இன்னைக்கு மார்கழி அஞ்சாவது நாள், அஞ்சாவது பாசுரத்தை பத்தி பார்க்க போறோம். மாயனை மண்ணு அப்படின்னு தொடங்குற பாசுரம். இப்போ இதோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். முதல் 3 4 இதுல ஒவ்வொரு நிலையை பத்தி சொன்னா இல்லையா? முதல்ல வந்து வைகுண்டம், ரெண்டாவது பார்க்கடல், மூணாவது வந்து விபவ நிலை, நாலாவது வந்து அந்தர்யாமி, இதுல அஞ்சாவதுல வந்து அர்ச்சை நிலை, அர்ச்சாவதாரத்தை பத்தி வந்து சொல்ல போறா. இது என்ன அர்த்தம் இதுன்னு கேட்கலாம். இப்போ மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. மாயன் கிருஷ்ணர் பத்தி சொல்லவே வேண்டாம், அவர் மாயன். மாயம்னா என்னன்னா செய்ய முடியாதுன்னு நினைக்கிற இதை வியத்தகு செயலெல்லாம் செய்யறவர், யாராலையுமே நம்ப முடியாது, சாதாரணமா யாரும் செய்ய முடியாத செயல். அவர் என்ன அத்தனூண்டு அந்த குழந்தை வந்து நார்மலா ஒரு குழந்தை வந்து இது பண்ண முடியுமா? பாம்பை பார்த்தாலே பயப்படும். ஆனா பாம்பு தலையிலேயே ஏறி காளிங்க நர்தனம் பண்ணினார், அது ஒரு மாயம். அது அவர் பண்ணின எல்லாமே மோஸ்ட்லி மாயம்தான். இது கோவர்தனகிரிய கொடையா பிடிச்சது எல்லாமே அப்படி மாயம். அவர் புரிஞ்ச இதெல்லாமே லீலைகள் எல்லாமே வந்து யாராலையும் வந்து கண்டுபிடிக்க முடியாத வியத்தகு செயல் தான் அவர் வந்து பண்ணியிருக்கார். மாயனை மண்ணு வடமதுரை வஞ்சன். மண்ணுங்கிற இதுல வந்து நம்ம என்ன அர்த்தத்தை அவர் பெருமாள் ஆண்டாள் வந்து மென்ஷன் பண்றான்னா நிலை பெற்றதாம். அதாவது ஒவ்வொரு இதுலயும் வந்து வடமதுரையோட பெருமாளோட தொடர்பு நிறைய இடங்கள்ல வந்து சொல்லியிருக்கா. அதனால வந்து மண்ணு வடமதுரை மைந்தனை. மைந்தன்னா என்னன்னா தலைவன், அந்த இடத்துக்கே வந்து பெரியவனா வந்து நல்ல புகழோட அவதரிச்சவரை. அப்புறம் தூய பெருநீர் யமுனை துறைவனை. யமுனை வந்து என்னன்னா ரொம்ப தூய பெருநீரம். எதனாலன்னா பெருமாள் வந்து அதுல விளையாடி எல்லாம் பண்ணியிருக்கார். அப்புறம் வந்து பறந்த போதே வந்து வசுதேவர் என்ன பண்ணார், தலையில தூக்கின்னு வந்தார் இல்லையா? அப்ப யமுனை வந்து அவருக்கு வழி விட்டுது. அப்ப பெருமாளோட கால் வந்து ஆதிசேஷன் மழை போது ஆதிசேஷன் கொடையா பிடிச்சு வந்துட்டு இருக்கும்போது அவரோட கால் வந்து என்னன்னா யமுனையில அப்படியே பட்டுண்டே இருந்ததுதான். அதனாலையும் அவர் கோபிகைகளோட அங்க வந்து யமுனையில நீராடி விளையாடி எல்லாம் பண்ணினதுனாலையும் வந்து என்னன்னா யமுனை வந்து தூய பெருநீரா ஆயிடுத்துன்னு சொல்றார். தூய பெருநீர் யமுனை துறைவனை, அங்கதான் அவர் விளையாடி எல்லாம் பண்ணியிருந்தார். இங்க ஆயர்பாடி ஆகட்டும் கோகுலம் ஆகட்டும் எல்லாமே அப்படியே யமுனையோட இதுக்குள்ள வந்துடுறது. அப்புறம் ஆயர் குலத்தினில் தோணும் அணிவிளக்கை, ஆயர் அங்க இருக்கிற வாழ் செஞ்ச புண்ணியத்தினால அந்த ஆயர் குலத்துக்கே அவர் ஒரு அழகான ஒரு விளக்கு போல தோணினவராம். அப்புறம் தாயை குடவிளக்கம் செய்து தாமோதரனே. பெத்த தாய் ரெண்டு தாய் இல்லையா, யசோதை தேவகி ரெண்டு பேரும். தேவகிக்கு வந்து அவர் பிறந்ததுனாலேயே வந்து அவ வந்து பெருமை பெற்றிருக்கா. அப்புறம் வந்து இங்க தாமோதரனேன்னு சொல்றதுனால என்ன இதுன்னா இங்க யசோதை தெரியும் இல்லையா, இவர் பண்ற குறும்புத்தனம் எல்லாம் வந்து பசங்க குழந்தைகள் பண்ணாலே குழந்தையிலேயே நம்ம எல்லாருமே பொதுவா குழந்தைன்னா கண்ணான் தான் கூப்பிடுவோம். ஏன்னா வந்து கண்ணனை மாதிரி எல்லா குழந்தையிலுமே குறும்பு பண்றது.
அது மாதிரி வந்து குறும்பு பண்றதுன்னா நமக்கு கிருஷ்ணர் தான் ஞாபகம் வரும். ராமர்னா நல்ல ஒழுக்கமா இருக்கிறவர் அப்படிங்கிற மாதிரி இதுவாயிடும். அதனால குழந்தையில மோஸ்ட்லி எல்லாரும் கண்ணான்னு தான் சொல்லி கொஞ்சறது எதுனால கூப்பிடுவோம். அவர் பண்ண இதெல்லாம் எல்லாம் தெரியும் இல்லையா? வெண்ணையை திருட போறேன்னு போவார், கோபிகைகள்லாம் இது தலையில குடம் கொண்டு போனானா அதை கல்லை போட்டு உடைக்கிறது, அது மாதிரி எல்லா குறும்புத்தனமும் பண்ணிட்டு இருப்பார். அப்ப வந்து எல்லாரும் என்ன பண்ணுவா, பொறுக்க முடியாம, ஆனா எல்லாருமே ரசிப்பா அவரோட குறும்ப, பொறுக்க முடியாம வந்து என்ன பண்ணுவா, யசோதை கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவா. உடனே யசோதையும் இல்லை, நீ என்ன இவ்வளோ வாழ்த்தனம் பண்றியா, இரு உன்னை நான் கட்டி போடுறேன்னு என்ன பண்றா, ஒரு உரலோட சேர்த்து கட்ட பாக்குறா. கட்ட முடியல. அதனால இவளுக்கு கோவமா வருது, ஐயோ பெருமாளே இந்த புள்ள என்ன இந்த பாடு படுத்துறது அப்படின்னு சொல்றா. அவ வருத்தப்படுறான்னு உடனே என்ன பண்ணிடுற, அதுக்கு முன்னாடி அவ்வளோ கயிறு கொண்டு வந்திருக்கா, பத்தல. இப்ப என்னன்னா முதல்ல எடுத்த இத்தினூண்டு கயிறுக்குள்ள வந்து அவர் கட்டுப்பட்டுறார். அதான் தாமோதரன். அவரோட இடுப்புல பார்த்தா யசோதை கட்டினா அந்த தாம்பு கயிறு, அந்த கயிறோட இது கண்ணினுன் சிறுத்தாமினால் கட்டுண்டன்னு பாசுரம் உண்டு. அது மாதிரி வந்து அவர் இதுவாயிடுறார். இதே அவரோட மாயை, மொத்த உலகத்தையும் வந்து அண்ட சராசரத்தையும் தனக்குள்ள வச்சுட்டு இருக்கிறவர் ஒரு சின்ன கயிறுனால கட்டப்பட்டிருக்கார் இல்லையா, எவ்வளவு பெரிய இது. அவரோட இதை நினைச்சாலே நம்மளோட கர்மங்கள் எல்லாமே வந்து தொலைய ஆரம்பிச்சிடும்பா. அப்புறம் வந்து தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. இப்படிப்பட்ட மாயன் இருக்கார் இல்லையா, இப்படிப்பட்ட இவரை வந்து நம்ம கிருஷ்ணரை வந்து நம்ம நல்ல தூய மனசோட வந்து அவரை சேவிச்சோம்னா, அப்புறம் வாயினால் பாடி, வாயினால் பாடினா நம்ம வந்து நினைச்சுக்கலாம், என்னடா இது மனசால தானே சிந்திக்க போறோம், வாயினால தானே பேசுறது பாடுறது, இது எதுக்கு வந்து ஆண்டாள் இங்க மென்ஷன் பண்ணியிருக்கா வாயினால மனசுனால. இந்த வாய் இருக்கு இல்லையா, எப்பவுமே வந்து நல்லதை மட்டும் பண்ணுமான்னா பண்ணாது. மற்றவாளை பத்தி பேசுறது, தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேசுறது எல்லாமே நம்ம பண்ணுவோம், எல்லாருக்கும் உண்டானது தான் அது. ஆனா வந்து என்னன்னா வாயோட இது என்னன்னா அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நமக்கு வாயே கொடுத்துருக்கு. அது மாதிரி மனசும் என்ன பண்ணுவோம், மற்றவாளை என்ன பண்ணலாம், கெடுக்கலாம், அதை பத்திலாம் யோசிக்கும். அதெல்லாம் விட்டுட்டு மனசுனால அவரையே நம்ம நினைச்சுட்டு இருக்கணும்னு. அப்புறம் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, அவரை வந்து அப்படி நம்ம நம்ம தூய்மையா தீர்த்தா மாதிரி அவரை அப்படி நல்ல இதோட சிந்திச்சோம்னா போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீனில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். போய பிழையுங்கிறதுல வந்து என்ன சொல்றான்னா, இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவோ பாவம் செஞ்சுட்டு இருக்கோம், செஞ்சிருப்போம், செஞ்சுட்டே இருக்கோம், செய்யறோம், செய்ய போறோம். அதை இன்னும் நம்மளால வந்து உடனே நிறுத்திக்க முடியாது, ட்ரை பண்ணலாம். அப்போ வந்து என்னன்னா போய பிழையும்னா இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச பாவங்கள். அப்புறம் புகுதருவான் நின்னனவும் அப்படின்னா என்னன்னா இனிமேல் நம்ம செய்ய போற பாவங்கள். இது எல்லாமே நம்ம இந்த பெருமாளை வந்து நல்ல மனசுல நினைச்சு அவரை வந்து வாயினால பாடி நல்ல மலர்களை அவருக்கு இது பண்ணி அர்ச்சனை பண்ணினோம்னா நம்மளோட பாவங்கள், இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவம், இப்ப செஞ்சுட்டு இருக்கிற பாவம், இனிமேல் செய்ய போற பாவம் எல்லாமே ஒரு நெருப்புல போய் பஞ்ச போட்டா என்ன ஆகும், அது எரிஞ்ச அடையாளம் கூட இருக்காது இல்லையா? அது மாதிரி நம்ம பாவங்கள் எல்லாமே போயிடும் அப்படின்னு ஆண்டாள் வந்து இதுல சொல்றா. இது எதுக்குன்னா அந்த கோபிகை கூட இருக்கிறவாளுக்கெல்லாம் வந்து சந்தேகம் வந்துடுறது.
நம்ம கர்மத்தால வசப்பட்டு இவ்வளோ மோசமான இதுல ஒண்ணுமே தெரியாத இந்த இதுல இருக்கோம். நம்ம போய் வந்து கிருஷ்ணர் இது பண்ண முடியுமா, அடைய முடியுமாங்கிறதுக்கு, கிருஷ்ணர் பெருமாள் அடையறதுக்கு என்ன எளிய வழிங்கிறதுக்காக இந்த இதை வந்து சொல்றா. அது மூலம் அதுதான் இந்த இதோட அர்த்தத்துல வருது. இது என்னன்னா இந்த 5 பாசுரமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னா ஒரு எந்த ஒரு கட்டுரை பொதுவா இது பண்ணணும்னாலும் இன்ட்ரடக்ஷன் கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி இந்த முதல் 5 முதல்ல அவதாரிக்கை இன்ட்ரடக்ஷன் மாதிரி வந்துடும். இனிமேல் என்னன்னா நாளையிலேருந்து ஒவ்வொருத்தரா நீ மட்டும் இதை அனுபவிச்சா போருமா அப்படின்னு ஆண்டாள் மொழி தான் மட்டும் அனுபவிக்க நினைக்காம எல்லாரையும் கூட்டின்னு போற மாதிரி நாளையிலேருந்து ஒவ்வொருத்தரையா எழுப்பி கூட்டின்னு போற இது இன்னும் அதுவும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். நாளைக்கு என்னன்னு அதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.